காத்திருந்தவனுக்கு எப்படி வாத்துக்கறி கிடைச்சா சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த இந்தியா டீமுக்கு இங்கிலாந்து வந்து அம்பிட்டு சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க இந்தியாவை. ஏன்னு கேட்டீங்களா, அஞ்சு மேட்ச் கொண்ட டி டுவெண்ட்டில நாலு மேட்சை வின் பண்ணி ஒரே ஒரு மேட்ச் தான் தோத்துருக்காங்க இந்தியா. அப்ப நாலு டி டுவெண்ட்டில போட்டு அடிச்ச அடியில குதூகலத்துல சந்தோஷத்துல இன்னும் என்னென்னவோ எல்லாம் சொல்லலாம், அந்த அளவுல இருப்பாங்க இப்ப இந்தியா டீம். அது அப்படி இருக்க ஓடிஐ மேட்ச் வந்து வாங்கிச்சு. மூன்று ஓடிஐ மேட்ச் இருக்கு. இதுல முதலாவது ஓடிஐல இங்கிலாந்து வந்து பேட்டிங் செஞ்சாங்க. ஆரம்பத்துல பாக்க கொஞ்சம் அதிரடியா விளையாடுற மாதிரி கிடந்துச்சு. அதுவும் பிலிப் சால்ட் வந்து நொறுக்க வலிக்கிட்டாங்க. சரி, டி டுவெண்ட்டி தான் இவங்க தோத்து போனாங்க. ஓடிஐ மேட்ச்ல பத்து ஓவர் பவர் பிளே இருக்கு. இந்த பத்து ஓவர் பவர் பிளேலையும் பெரிய ரன் அடிச்சு விக்கெட்டை கொடுக்காம வச்சிருந்தாங்கடா அங்கால சமாளிச்சு சமாளிச்சு இப்ப ரூட்டையும் எடுத்துக்கிறாங்க. மெல்லமா போய் ஒரு பெரிய டார்கெட்டை வைப்பாங்க. இந்தியாவுக்கு அது ஒரு சிக்கலா இருக்கும். இங்கிலாந்துல போலிங் வீக்கா இருந்தாலும் அது ஒரு சிக்கலா இருக்கும் இந்தியா கண்டு யோசிச்சா இந்தியா வழக்கம் போல மூன்று ஸ்பின்னரை கொண்டு சுழட்டி எறிஞ்சு போட்டாங்க இங்கிலாந்தை. எப்படின்னு பாத்தீங்கன்னா பிலிப் சால்ட் வந்து ஆரம்பத்துல நல்ல அதிரடியா விளையாடி கொண்டிருந்தாலும் நாற்பத்தி மூணு ரன்ல ரன் அவுட் ஆயிட்டான். அதுவும் கட்டிஸ் ராணா ஒரு ஓவருக்கு இருபத்தாறு ரன் வேற அடிச்சிருந்தான். அந்த ஃபார்ம்ல இருக்க ரன் அவுட் ஆகி ஏமாத்தினபடியா அப்படியே மெல்ல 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 விக்கெட் சரியா வலிக்குது. எழுபத்தஞ்சு கவனம் அவுட் போட்டு போனோடனே நான் இவருக்கு மட்டும்தான் ரன் கொடுப்பேன் பிலிப் சால்ட்டுக்கு, பென் டக்கெட்டுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி பென் டக்கெட்டை கட்டிஸ் ராணா எடுத்துட்டான் எழுபத்தி ஏழு ரன்ல டீம் இருக்கேக்க. அங்கால வந்த ஜோய் ரூட் பொறுமையா விளையாடி கொண்டிருந்தாலும் அடுத்து வந்த ஹரி புருக்க வந்து தட்டி தூக்கி விட்டான் கரிஸ் ராணா. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கே அவர் ரன் அடிச்சவர், அவர் அடிச்சபடி தான் உன்னை விக்கெட் எடுக்கிற மாதிரி, நீ என்ன பெரிய ஹிட்டர் ஓட்ட மாதிரி அவனையும் விக்கெட் எடுத்து இங்கிலாந்து டீமை வந்து சோகத்துக்கு உள்ளாக்கி விட்டான் கட்டிஸ் ராணா. ஒரு ஓவரில் கொடுத்த இருபத்தாறு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் எஞ்சால் எடுத்து மச்ச அப்படியே கைமாத்தி விட்டான் கட்டிஸ் ராணா. இது இப்படி இருக்க அங்கால வந்த நம்ம பட்லரும் ஜோய் ரூட்டும் சேர்ந்து நிதானமா ஆடிக்கொண்டு போறாங்க. இது ஒரு பெரிய இன்னிங்ஸுக்கு போகும் என்று பார்த்தா நல்லா விளையாடி கொண்டு இருந்த ஜோய் ரூட் வந்து ஜடேஜாண்ட பந்துக்கு அவுட் ஆகி சோகத்தை ஏற்படுத்திட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜோய் ரூட்டை இப்போ கனாலமா எடுக்கிறே இல்லை. ஓடிய மச்சுகள் அதுகள் இதுல இப்போ இந்தியா என்றபடியா பின்ன சமாளிக்கணும்னுட்டு ஜோய் ரூட்டை எடுத்திருக்கிறாங்க. அதுவும் கடைசியா தோல்வியா போட்டுது. உண்மையிலேயே ஜோய் ரூட்டை தொடர்ந்து விளையாட விட்டுருக்கலாம் ஓடிஐ என்று சொல்லிக்கொண்டு அதுக்கு அங்கால வந்த பெத்தல் வந்து பட்லரோட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை விளையாடி கொண்டு தான் சொல்லணும். அதிரடியும் இருந்துச்சு, நிதானமும் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி நைஸா விளையாடி கொண்டு போய் ஒரு பெரிய இன்னிங்ஸை வைப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஃபிஃப்டி அடிச்ச நிலையில பட்லர் வந்து அவுட் போயிட்டான். பட்லர் இருந்தா வந்து இங்கிலாந்து டீமுக்கு வந்து முதுகெலும்ப இழந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா பட்லர் தான் இப்போதைக்கு இங்கிலாந்து டீம் முதுகெலும்புன்னு சொல்லுவோம். பட்லர் இல்லையண்டா, அதாவது டி டுவெண்ட்லையும் பட்லர் தான் அடித்தவன், ஓடிஐலையும் பட்லர் தான் அடிக்கணும் என்றது எல்லாருக்குமே தெரியும். பட்லர் இல்லையண்டா இங்கிலாந்து டீமுக்கு வந்து முதுகெலும்பு இல்லையன்னு தான் சொல்லணும்ன்ற மாதிரி பட்லர் அவுப்பட இங்கிலாந்து டீம் வந்து தங்களோட முதுகெலும்பை இழந்துட்டுது, அதாவது தலக்கடாயை இழந்துட்டுது. அங்கால வந்த லிவிங்ஸ்டனும் பெருசா சோபிக்காம அவுப்பட கொஞ்ச நேரத்திலேயே பெத்தலும் ஃபிஃப்டி ரன்ல அவுப்பட இங்கிலாந்து டீம் வந்து இருநூற்றி நாற்பத்தெட்டு ரன்னுக்கு தங்களோட அனைத்து விக்கெட்டையும் இழந்து தங்களோட இன்னிங்ஸை முடிச்சு கொண்டாங்க. இது இப்படி இருக்க இருநூற்றி நாற்பத்தொன்பது டார்கெட் கிளம்புறாங்கின இந்தியா டீம் வந்து ஒரு அதிரடியும் ஒரு நிதானமும் எதுண்டே தெரியாத மாதிரி ஒரு விளையாடி கொண்டு இருக்க பத்தொன்பது ரன்னில் வச்சு ரெண்டு விக்கெட் போகுது. அதாவது ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் அவுட் படுறாங்க. சரி, இந்த மேட்ச் இனி மாறிடும், ஏனெண்டா அடுத்த விராட் கோலி இல்லை, அடுத்தது வந்து ஸ்ரேயஸ் ஐயர் கில் ரெண்டு வெரேக்கில் வந்து இவை கொஞ்சம் கஷ்டப்படுவினம், ஆகல தூரம் ஃபேமில் இல்லை என்று பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொழப்பு பொழந்துட்டாங்கன்னா சொல்லணும். கிட்டத்தட்ட அறுபது போல்ல தொண்ணூற்றி நாலு ரன் அடிச்சிருக்காங்க பார்ட்னர்ஷிப். அடி அந்த அடி இங்கிலாந்துக்கு அப்படி ஒரு அடி, அதுவும் ஃபேமில் இல்லாத ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்களா. இங்கிலாந்துட போலிங்கை யோசிச்சு பாருங்க. இந்திய ரசிகர்கள் அடிச்ச அடியில புழுவில் இருந்திருப்பாங்க, டேய் ஸ்ரேயஸ் ஐயர் அடிக்கிறான்டான், அந்த இடத்துக்கு ஒரு அடி. அப்படியே ஒரு நூற்றி பதிமூணு ரன் அடிச்சிருக்கேக்க பெத்தல்ட பந்துக்கு நம்மளோட ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஃபிஃப்டி ரன் அடிச்சுட்டு அவுட் படுற. அவர் அவுட் அடுத்ததா வந்து நம்ம ராகுல் ரங்கி நல்லா விளையாடுவாருன்னு பார்த்தா அதுக்கு முன்னம் அக்ஷர் பட்டேல் இறக்கி விட்டாங்க. இது என்னடா புது ட்விஸ்டா இருக்குன்னு பார்த்தா அக்ஷர் பட்டேல் நல்லா விளையாடுறான் கில்லோட சேர்ந்து. சேர்ந்து என்ன அங்கால கில்லும் அக்ஷர் பட்டேலும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் ஒரு நூறு ரன்னா போடுறாங்க. போட்டா மச்ச அப்படியே கையை விட்டு போகுது இங்கிலாந்துட்டு. கையை விட்டு போனா அப்புறம் ஒரு இருநூற்றி இருபத்தொரு ரன்னுக்கு நாலாவது விக்கெட்டை வந்து இந்தியா இழக்குது. அதுவும் அந்த அக்ஷர் பட்டேல் அவுட் போடுறான், ஃபிஃப்டி ரன் அடிச்சிட்டு. அதுக்கப்புறம் அவுட் போட்டா என்ன, அவுட் போடாட்டி என்ன. அதுக்கப்புறம் வந்த ராகுல் திரும்பவும் ஓடிஐ மேட்சில் சொதப்பி விட்டார். வேர்ல்ட் கப்பில் எப்படி சொதப்பினாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்லையும் சொதப்பி வேலைக்கு அவுட் போட்டு அவரும் வழியில போட்டார். அவரும் வழியில போக அடுத்ததா வந்து நம்மட ஹார்திக் பாண்டியா வேற, ஹார்திக் பாண்டியா வேற நம்மட கில் வந்து எண்பத்தேழு ரன்ல அவுட் ஆகி வழியில போறார். பாவன் செஞ்சு அடிக்கலாம் போச்சு. இது இப்படி இருக்காங்க. அந்த ஜடேஜாவும் ஹார்திக் பாண்டியாவும் சேர்ந்து மெல்லமா அந்த மேட்சை முடிக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இங்கிலாந்து டீமுக்கு இது சோகம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த மேட்சையும் எப்படியும் இந்தியா போட்டு குத்து குத்துன்னு குத்துவாங்க இங்கிலாந்து என்று சொல்லிக்கொண்டு அப்படியே வந்து கில் வந்து தொடராட்ட நாயன் விருத பிரதாரன்னு சொல்லிக்கொண்டு இனி இனி மிச்ச மிச்ச மேட்சுகள்ல கோலிக்கு பதிலாக கில் தான் கெத்து. ஓடிஐல எப்படி கோலியோ முந்தி அது மாதிரி தான் இனி கில்லண்டு நாங்கள் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்ல ரெண்டாவது நாள் தொடங்கிட்டுது. இன்றைய நாள் முடிய நான் வந்து உங்களுக்கு அதன் ஸ்கோர் விவரங்களையும் இலங்கை அணியின் நிலையையும் பற்றி உங்களுக்கு சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க.